Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து மேரேஜு. என்னால் வந்து போக முடியல. மேபி என்னுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை வந்து பார்த்துருந்தா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து சாரி வந்து சொல்லிக்கிறேன், என்னால் வந்து போக முடியாததுக்கு. இந்த வீடியோ வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸுன்றது என்ன அப்படின்றதுக்கு தான் ஒரு உதாரணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா தான் நாங்கள் எல்லாமே ஒரு டீமாக தான் வந்து படித்தோம். ஒரே ஸ்கூலில் தான் வந்து இருந்தோம். ப்ளஸ் டூக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆனோம். இப்போது வந்து எல்லாருமே வந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஷாக்கிங்காக வந்து இருக்குது. பல வருஷத்துக்கு அப்புறமா நான் எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பார்க்குறேன். எல்லாருமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸில் வந்து இருக்காங்க. ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாகவும் இருக்குது. நான் வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்த உடனே எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண் வந்து ரொம்ப வந்து கலங்கிருச்சு. என்னடா இது, நம்மளால தான் வந்து போக முடியல, ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறேன். என்னால் வந்து வரவே முடியாததுக்கு ரொம்ப வந்து ஃபீலும் பண்ணுறேன். ரொம்ப நான் வந்து மிஸ்ஸுமே வந்து பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து யாராவது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி இன்வைட் பண்ணால் கண்டிப்பாக வந்து போங்க. இது மாதிரி வந்து போக முடியாமல் நீங்களும் வந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸை பற்றி அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.